ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe நான் பானு சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி சேமியா வெஜிடபிள்லாம் வச்சு ஒரு கிச்சடி பண்ணுறேன். அது வந்து உதிர உதிராக இருந்தால் நல்லா புலவு மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் குழவா பண்ணலாம் கிச்சடி மாதிரியும் இருக்கும். நம்மளோட இஷ்டம்தான் எது வேணால். அதுக்கு வந்து என்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து ஒரு கேரட்டு, உருளைக்கிழங்கு இதை நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுட்டுருக்கேன். சப்போஸ் பீன்ஸ் இருந்ததுன்னா பீன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பீட்ரூட் போடாதீங்க, கலர் மாறிடும். இப்போ வந்து இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் சேமியா எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு கல் உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்க, நான் கொஞ்சம் எண்ணெயை விட்டு இந்த ஒரு வெங்காயத்தை நல்லா நறுக்கிண்டு பொடியாக நறுக்கி பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் வச்சுட்டேன். கடுகு தாளித்து கொட்டிட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து கொட்டிட்டேன். தாளித்து கொட்டிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இந்த வெஜிடபிள்ஸை போடணும். வெஜிடபிள்ஸை போட்டு அதை நல்லா வதக்கணும். கொஞ்சம் பாதி வதங்கின உடனே நம்ம இந்த சேமியாவை போட்டு தண்ணி ஊற்றணும். இது கொஞ்சம் பாதி வதங்கணும். இதுக்கு வந்து தேவையான அளவு கல் உப்பு இதுக்கு மட்டும். அதுக்கப்புறம் சேமியாவுக்கு போட்ட உடனே சேமியாவுக்கு போடலாம். பாருங்க, இதுக்கு தேவையான கல் உப்பு இவ்வளோ போடுறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கி பாதி வேகணும். அது வெந்தாதான் அப்போ வந்து நல்லா உங்களுக்கு வந்து சேமியாவோட ஒத்தா மாதிரி வெந்து இருக்கும். அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, காய் வேகாது, கடக்கா இருக்கும், சேமியா குழஞ்சிரும். சேமியாலாம் வீச நாளைக்கு வெந்துடும். அதனால காயை முதல்ல கொஞ்சம் நல்லா வதக்கிண்டு வேக விட்டுண்டா நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நாழி வதங்கட்டும். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டேன்னா அந்த காய் மட்டும் வெந்துடும் உங்களுக்கு. இந்த காய் கொஞ்சம் நாழி வெந்ததுக்கு அப்புறமா சேமியாவை போடலாம். இப்போ பாருங்க, காயெல்லாம் நல்லா 75% வந்துட்டு. 75% வெந்தால் போதும். பாக்கி 25% வந்து இந்த சேமியாவோட வெந்துடும். இப்போ இந்த சேமியாவை போட்டுக்கலாம். நம்ம இந்த சேமியாவை போட்டுட்டு ஒரு கலரை கலரிடணும் இப்படி அதோட சேர்ந்தா மாதிரி. அதுக்கப்புறம் நான் எந்த டம்ளரில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஒரு 2லேருந்து 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க போதும். இப்போ இந்த சேமியாக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை போடுறேன். நான் எடுத்த டம்ளரில் ஒரு 2 டம்ளர் வெந்நீர் வச்சுருக்கேன். சப்போஸ் இதில் கொஞ்சம் நம்ம நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு குழவா வேணும்னா தண்ணி கூட விட்டுக்கோங்க. இல்லை உதிர உதிரா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியை குறைச்சி ஊற்றிக்கலாம். எல்லாமே நம்ம இஷ்டம். அதே போல் மஞ்சப்பொடியும் ஆப்ஷனல், யாருக்கு பிடிக்கிறதோ அது போட்டுக்கலாம். நான் மஞ்சப்பொடி போடல, எனக்கு மஞ்சப்பொடி போடாமல் பண்ணாதான் எனக்கு பிடிக்கும். அதனால நான் மஞ்சப்பொடி போடலை. சரி, இப்போ இதை வந்து ஒரு டச்சிங் ஃபயரில் தான் வச்சுருக்கேன். ஒரு 7 மினிட்ஸ், குறைஞ்சது 7 மினிட்ஸ் நல்லா வேகணும். இது வெந்தால் அது தன்னால் உதிரு உதிராக வந்துடும். அதுக்கப்புறம் நான் கேஸ் அணைச்சிட்டு மேலாக ஒரு முட்டை நெய், ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ நெய்யை விட்டு நம்ம கலரி எடுத்துட்டு சாப்பிடலாம். சுட சுட நல்லா இருக்கும். இது வந்து ஒரு வெஜிடபிள் ரைஸ் சாப்பிட்டா மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கும் அது வெஜிடபிள்லாம் போட்டு பண்ணுறதுக்கு. பாருங்க, இப்போ நல்லா ஆயிடுத்து இந்த உப்புமா, ஃபுல்லாக ஆயிடுத்து இந்த கிச்சடி. இப்போ இதுக்கு மேலாக கேஸ் அணைச்சிட்டேன் நான். மேலாக ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஜாஸ்தி வேண்டாம், சும்மா அது ஒரு ஃப்ளேவருக்காக வேண்டிதான். போட்டுட்டு நல்லா கலரிட்டேன்னு வச்சுக்கோங்க. உதிரு உதிராக வந்துருக்கு பாருங்க, நல்லா வெஜிடபிள் புலவு மாதிரி வந்திருக்கும். இதே பாருங்க எப்படி வருது பாரு, உதிரா இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே வெஜ் ரைஸ் மாதிரியே இருக்கும் அது. இல்லை நான் வந்து கலர் போடல, மஞ்சப்பொடி போடல. இப்போ உங்களுக்கு மஞ்சப்பொடி வேணும்னா போட்டுக்கலாம், ஆனால் ரொம்ப லைட்டாக போடுங்க, அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இல்லை தக்காளி சேர்த்தாலும் ஒரு மாதிரி மாய்ஸ்சர் வந்துடும், அதனால நான் தக்காளியும் போட மாட்டேன். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு டிப்ஸ் தரேன் உங்களுக்கு. சப்போஸ் இந்த இது வேணும், அப்படியே வெஜிடபிள் புலவு மாதிரியே வேணும், வெஜிடபிள் ரைஸ் மாதிரியே வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மசாலா சேர்த்து கூட பண்ணிக்கலாம். ஆனால் மசாலா பொடி போடக்கூடாது. வெறும் அந்த தேஜ் பத்தா இலை, அப்புறமா வந்து அந்த இது இருக்கு இல்லையா கிராம்பு, ரெண்டே ரெண்டு மிளகு, அப்புறம் அந்த பட்டை, அதை மட்டும் எண்ணெயில் போட்டு வெங்காயத்தோடு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த ப்ராசஸிங் பண்ணெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கொத்தமல்லி தழை கூட வேணும்னா போட்டுக்கலாம், இஞ்சியும் போட்டுக்கலாம், ஆப்ஷனலில் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு சிலருக்கு பிடிக்கிறது, ஒரு சிலருக்கு அது அசிடிட்டி கிளப்பி விடும். அதனால அந்த இஞ்சி சேர்க்கறது வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிறத பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்தது இன்னொரு டிஷ்ஷோட உங்களை கூடிய சீக்கிரம் வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Bhanushankar. Bye bye.